Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் காலை வணக்கம். இன்று பார்க்க போகின்ற திருக்கோவில் உலக பிரசித்தி பெற்றது என்றே கூறலாம். திருமணஞ்சேரி பட்டுக்கோட்டைக்கு அருகில் கரம்பக்குடியிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருமணஞ்சேரி என்ற திருக்கோவிலை பற்றி பார்ப்போம், வாருங்கள். இக்கோவிலினுடைய வரலாறு என்னவென்றால், சுமார் 14ஆம் நூற்றாண்டில் சடையவர்மன் என்ற பாண்டிய மன்னன், வீரபாண்டியன், சடையவர்மன் வீரபாண்டியன், இதை எடுத்துடுங்க சார், என்ற பாண்டிய மன்னன் இந்த இடத்துல ஒரு சின்ன கோவில் இருந்தது, அதுக்கு ஒரு விளக்கு கொடுத்தாரு. அந்த காலத்தில் இந்த ஊர் வந்து இப்போவும் இந்த ஊர் வந்து ஒரு காடு மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்துகிட்ருக்கு. இந்த ஊருக்கு பேர் கோவில் காடு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் இருந்தது. இந்த ஊர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் வந்து வாழ்ந்துட்டு இருந்த ஒரு தம்பதியர்களுக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருந்தாங்க. அவங்க வந்து இந்த கோவிலில் வந்து வேண்டினாங்க. வேண்டின பிறகு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. ஒரு பெண் மகவு இருந்தது. சிவபெருமான், இதை எடுத்துக்கங்க சார், சிவபெருமான் வணங்குறாங்க. வணங்கின பிறகு ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு பிறந்துச்சு. அந்த பெண் குழந்தைக்கு திருமண பருவம் வந்த பிறகு திருமணம் பேசி முடிச்சிட்டாங்க. முடித்த பிறகு அந்த காலத்தில் ஃபோன்லாம் கிடையாது. அந்த பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. அப்போ இறந்து போன தருணத்தில் அந்த காலத்துல எல்லாம் கடுதாசின்னு சொல்லுவாங்க, லெட்டர் தான் எழுதி கொடுப்பாங்க. அப்படி வந்து மாதிரி அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க, உங்களுக்கு நிச்சயம் ஆன பிறகு நீங்கள் எப்படியாவது வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர்க்காரர்கள் உறவுக்காரர்கள் எல்லாருமே ஒரு ஓலை அனுப்புகிறாங்க. அந்த மாப்பிள்ளை பையனும் அப்படியே வேகமாக வந்து சரி பொண்ணை கூட்டிகிட்டு போய் மதுரையில் வச்சு திருமணம் பண்ணிக்கலாம், ஏன்னா ஒரு ஊர் மதுரை பக்கத்தில் உள்ள ஊர், மதுரையில் வச்சு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பொண்ணை வந்து அழைச்சிட்டு போகிறாரு. அழைச்சிட்டு போகிறப்ப இந்த ஊர்கிட்ட வந்த உடனே நடைப்பயணமாக, அந்த காலத்தில் நடைப்பயணமாக வந்தார் 14ஆம் நூற்றாண்டில். வந்தப்போ வந்து இங்கே வந்தவுடனே சரி இங்கே வந்து கோவில் தெரியுது, இந்த இடத்துல இளைப்பாறிட்டு காலையில் போகலாம் அப்படின்னு இங்கே வந்து தங்குறாங்க. இந்த படத்தை எடுத்துங்க. அப்படி தங்குனப்ப ஏன் இந்த இடத்துல தங்குறாங்கன்னா, இந்த இடத்துல ஒரு சிவலிங்கம், சின்ன திருக்கோவில், வன்னி மரம், கிணறு எல்லாம் இருந்துச்சு. ஆஹா, அற்புதமான ஒரு திருக்கோவிலாக இருக்குது, இங்கே தங்கிட்டு காலைல போகலாம் அப்படின்னப்ப இந்த கோவிலில் வந்து தங்குறப்ப அந்த பெண்ணை திருமணம்னா முடிக்கலை. அந்த நேரத்தில் அந்த மாப்பிள்ளைக்கு இந்த கோவிலில் தங்கினப்ப அந்த மாப்பிள்ளைக்கு வந்து அரவம் பாம்பு தீண்டி இந்த கோவிலில் இறந்துட்டாரு. உடனே அந்த பெண் என்ன செய்ய முடியும், நினைத்து பாருங்கள் அவள் நிலையை. உடனே இறைவன் அவர் முன்பு தோன்றி, இதை பாருங்க, இதை எடுத்துருங்க சார்.
இறைவன் ஒரு முதியவர் போல் அவர் முன்பு தோன்றி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த திருமணஞ்சேரி திருமணநாதர் அந்த பெண் முன்னாடி தோன்றி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே நடந்ததை சொன்ன உடனே உடனே விபூதியையும் அந்த திருக்குளத்தில் உள்ள நீரையும் எடுத்து போட்ட உடனே அவருடைய உயிர் வந்துட்டு உடனே இந்த இடத்துல திருமணத்தை முடிக்கிறாரு. சுவாமியே திருமணத்தை நடத்தி வைக்கிறாரு. அதனால இந்த ஊருக்கு பேர் திருமணஞ்சேரி அப்படின்னு மாறினது. எண்ணற்ற பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான திருமணங்கள் இங்கே நடக்குது. திருமண மண்டபங்கள் உள்ளது, தாலி கோர்ப்பு விழா நடக்கிறது. அதையும் தாண்டி என்ன இந்த கோவிலில் வந்து என்ன கடினம் நமக்கு இருக்கிறது, என்ன நமக்கு வேண்டும் என்று பகவானிடம் வேண்டும் பொழுது அது அப்படியே இறைவனே வந்து நடத்தி வைக்கிறார். அடியேன் 8 ஆண்டுகளாக இங்கே வருகிறேன். வந்து எனக்கு நான் என்ன வேண்டுகிறேனோ அந்த அற்புதங்கள் எல்லாம் நடந்துள்ளது. இதை பார்க்குறவங்க லைக் ஷேர் பண்ணணும், இங்கே வரணும் அப்படின்னு விரும்புகிறேன். நன்றி.